அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசோட புதிய மூன்று குற்றவியல் சட்டம் இன்று முதல் நாடு முழுவதும் அமல்படுத்தப்படுதுங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேயர்கள் கொண்டு வரப்பட்ட குற்றவியல் சட்டம், தண்டனை சட்டம், சாட்சிய சட்டம் இதெல்லாமே சுதந்திரத்துக்கு அப்புறமும் வந்து அமல்ல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள் ஒரு சில சட்டங்கள் மாற்றணும், ஒரு சில தண்டனைகள் மாற்றணும் அப்படின்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சதுனால மத்திய அரசு ஒரு குழு அமைச்சு அவங்க எந்த சட்டங்களை மாற்றணும், எதை திருத்தணும் அப்படிங்கறதையெல்லாம் வந்து ரிசர்ச் பண்ணி ஒரு மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரி சுரக்ஷ சன்ஹிதா, பாரதிய சாக்கிய அதிநயம், இதுதாங்க இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டம். இந்த புதிய குற்றவியல் சட்டத்துல பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற சிறுமிக்கு வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தால் குற்றவாளிக்கு மரண தண்டனையோ அல்லது ஆயுள் தண்டனையோ வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் அளிக்கும் பொழுது பெண் காவலர் தான் அந்த வாக்குமூலத்தை வாங்கணும், கூட அவங்க உறவினர்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தின டாக்டர் ரிப்போர்ட் ஏழு நாள்ல சப்மிட் பண்ணணும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுதுங்க. இனிமேல் நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷனே போக வேண்டியது இல்லைங்க. ஆன்லைன்ல கூட நம்மளோட கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுல ஒரு கிரிமினல் வழக்குல விசாரணை முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்க அதிகபட்சமா ரெண்டு முறை தான் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு இருக்குங்க. குழந்தைகளை வாங்குறது விற்கிறதெல்லாம் ஒரு கொடூர குற்றம் அப்படின்னு இந்த சட்டத்துல சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களை திருமணம் செஞ்சு கொள்றேன் அப்படின்னு பொய்யான வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறது, கும்பலா தாக்குறது, நகை பறிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சட்ட விதிகள் கிடையாது. ஆனா இனிமேல் இருக்குங்க. இந்திய தண்டனை சட்டம் ஐநூத்தி பதினொன்னுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி எட்டா குறைக்கப்பட்டிருக்கு. பாலினம் பற்றி சொல்லும் பொழுது மூன்றாம் பாலினத்தையும் இதுல இணைச்சிருக்காங்க. இந்த மாதிரி புதிய குற்றவியல் சட்டத்துல நிறைய முக்கிய அம்சங்கள் இருக்குங்க.